எதிலும் பற்றில்லாமல் ஆசை இல்லாமல் வாழ்வது எப்படி அப்படிங்கிற ஒரு பேசிக் கொஸ்டின் தான் இன்னைக்கு கேட்டிருக்கோம். எனிவே, இன்னும் நம்ம கிட்ட ஆசை இருக்கு, இப்போ அதை கேட்டு தானே ஆக வேண்டியது இருக்கு. மிக அற்புதமான பதில்கள் எல்லாருமே சொல்லியிருந்தீங்க. ஸோ நோட்டபிள் பாயிண்ட்ஸ் கண்டிப்பாக நான் மென்ஷன் பண்ணியே ஆகணும். ஆசையே நம்ம வந்து ஏன் எடுக்கணும் அப்படின்னா, பெர்மனண்டா பிளிஸ்ஃபுல்லா இருக்கணும்ல. ஏன் ஆசைப்பட்டா, ஆசைப்பட்ட அப்படின்னு சொன்னாலே ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படும் போது அதற்கு எதிராக இருக்கின்ற இன்னொரு விஷயத்து மேல ஆட்டோமேட்டிக்கா வெறுப்பு வந்துடும். சக்சஸ்க்கு ஆசைப்படுறேன்னா ஃபெயிலியூர் மேல வெறுப்பு வந்துடும். புகழுக்கு ஆசைப்படுறேன்னா இகழ் மேல வெறுப்பு வந்துடும். அப்ப எப்ப ஆசைப்பட்டுட்டியோ அப்போ ஒரு சின்ன வட்டத்தை போட்டுட்டு மீதி எல்லாத்தையும் நீ அனுபவிக்க வேண்டாம்னு முடிவு பண்ணிட்ட. நீ அனுபவிக்க வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டான்னு மட்டும் லைஃப்ல வராம போயிடுமா? நீ என்னதான் பண்ணாலும் வர வேண்டியதை தடுக்க முடியாது. ஸோ தேர்ஃபோர் அப்போ ஒரு சில விஷயங்கள் வரும்போது மட்டும் நீ சந்தோஷமா இருப்ப, மீதி நேரத்துல அழுதுகிட்டே இருப்ப. அப்ப லைஃப் லாங்கா பெர்மனண்டா சந்தோஷமா இருக்கணும்னா என்ன செய்யறது அப்படிங்கிறப்போ, நீ எதுலையுமே பர்டிகுலரா ஒண்ணு மட்டும்தான் வேணும்னு நினைக்க கூடாது. நினைச்சா எல்லாத்தையுமே சந்தோஷமா அனுபவிக்க பழகு. அப்படி ஆசைப்பட்டேன்னா அதுக்கு பேர் அன்புன்னு மாறிடும், அது தப்பே இல்லைன்னு மாறிடும். So the easy way to destroy the desire அப்படின்னா increase the desire to everyone with everything. எல்லா இடத்திலும் எல்லா விஷயத்திலும் எல்லாத்துக்காகவும் நீ ஆசைப்பட்டுட்ட அப்படின்னு சொன்னா அந்த ஆசை அன்பாக மலர்ந்து விடுகிறது, அது தவறில்லை என்று ஆகிவிடுகின்றது. அண்ட் தேர்ஃபோர் இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி நம்ம ஆசையிலிருந்து அன்பா மாற ட்ரை பண்ணலாம். இன்னொன்னு, ஏன் ஆசையை தூக்கணும் அப்படின்னா டேஞ்சர் ஆஃப் அடிக்ஷன். ஆசையிலிருந்து காமமும், காமத்திலிருந்து மோகமும், மோகத்திலிருந்து நினைவு தடுமாற்றமும் ஏற்படும் அர்ஜுனா, அதன் பின் உன்னை காப்பாற்றவே முடியாதுடா அப்படின்னு கண்ணன் சொல்றான். நான் அதை ரொம்ப டீட்டெயிலா போகுது நான் கூட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாரு. புத்தி வேலை செய்யாதுமா. Once if you are getting addicted for சம்திங்னா சுத்தமா புத்தி வேலை செய்யாது. கண்ணுக்கு முன்னாடி ஒண்ணு இருக்கும், ஆனா நீ பாசிட்டிவா பார்த்துட்டா அதுல இருக்கிற நெகட்டிவ்ஸ் தெரியாது, நீ நெகட்டிவா பார்த்தா அதுல இருக்கிற பாசிட்டிவ்ஸ் தெரியாது. So therefore there is more chances of becoming a blind, அதாவது கண்ணிருந்தும் குருடனாய் வாழ வேண்டிய அவல நிலை ஏற்படும். ஆதலால் வேண்டாம் அடிக்ஷன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த டேஞ்சர் ஆஃப் அடிக்ஷன் சொல்லவே வேணாம். நீ விரும்பிட்ட அப்படின்னு சொன்னா ஒரு ஸ்டேஜ்ல அது நடக்கலைன்றப்போ கண்டிப்பா வெறுப்பா மாறும். ஒன்று அதிலேயே வெறுப்பாக மாறும், அல்லது அது எதிரான விஷயங்கள் வெறுப்பாக மாறும். அந்த வெறுப்பு உன்னை ஸ்ட்ரெஸ் அண்ட் டெப்ரெஷனில் ஆழ்த்தி உன்னை கொன்றுவிடும். விஷயத்தை விஷம் என்று பாவிக்க வேண்டும் என்று கண்ணன் சொல்லியிருக்கின்றான் என்பதற்கு காரணம் இதுவே என்றெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருந்தீர்கள். பிளஸ் ஆசை, அதாவது ஆசையா தேவையா அப்படின்றத புரிஞ்சுக்கோங்கப்பா. ஏன்பா உனக்கு என்ன தேவைங்கிறத பார்த்துட்டு நீ அதை மட்டும் வச்சுக்கிட்டா போதாதா? உனக்கு என்ன லைஃப்ல வந்து எல்லாமே வேணுமா? அப்படி என்னதான் நீ வாழ்ந்து சாதிக்க போற அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் கேட்டிருந்தீங்க. ஸோ அப்படியும் வந்து நீங்க ட்ரை பண்ணலாம். ரொம்ப எனக்கு என்ன அத்தியாவசியம், என்ன எனக்கு நீடு அப்படிங்கிறத பார்த்து அதை மட்டும் நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்கனாலே கூட வரும் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தீங்க. So these are all the various answers you gave. வேற ஏதாவது மிஸ் பண்ணிட்டேன்னா okay, the very purpose of the birth என்ன அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டும் கூட ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்லிட்டேங்க. ஸோ ஃபைனலாக higher knowledge is most important knowledge நான் சொல்லணும்னு நினைச்ச ஆன்சர். அதனால நீங்க சொன்னதை நான் வந்து விட்டு வச்சிருக்கேன். அனைத்தும் ஒன்றென்ற தத்துவம் புரிந்தவனுக்கு ஆசை எப்படி வரும்? உலகமே நான் வெறும் மாயா உலகமடா இது, உண்மையில் அல்ல, உண்மையில் நானே மாயையாய் உலகமாய் விரிந்திருக்கின்றேன், என்னுள் நான் ஆனந்தமாக வாழ்வதற்காக அந்த ஆல் is taste ஆட்டோமேட்டிக்கலா வந்துடும். இதுல உயர்வு என்ன, தாழ்வு என்ன, நல்லவன் என்ன, கெட்டவன் என்ன, எல்லாமே நான் தானே, சும்மா நாச்சக்கம் தானே, பண்ணுக்காக தானே உலகமா விரிஞ்சிருக்கேன்றது அற்புதமான நாலேஜ் வந்து வேற லெவல்ல கை கொடுக்கும். ஆசைங்கிறது உங்களுக்குள்ள வரவே வராது. என்னங்க ஆசையை எடுக்கிறதுக்கு காரணம் நீ ஞானி ஆகணுன்றதுக்காக தான். ஞானியே ஆயிட்டேன்னா ஆசை எப்படிங்க வரும்? This is first step towards become a பிரம்ம ஞானி. இறைவனாக மாறுவதற்கு நீ ஆசை எடுக்கணும்னு சொன்னோம். நீ இறைவனாவே மாறிடு அப்படின்னு சொன்னா பின்ன ஆசை எப்படி வரும்? So therefore that is extreme knowledge அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்படி நீ அதுக்காக நம்ம பேசாமலாம் இருக்க முடியும்? நம்ம தான் எக்ஸ்பர்ட்ஸ் தானே, எத்தனை வருஷமா உட்காந்து ஆன்மீகத்தை படிச்சுட்டு இருக்கோம். அதனால ஹையர் நாலேஜஸ்ல கண்டிப்பா யூஸ் பண்ணி தான் ஆகணும். அதுல பர்டிகுலரா இன்னைக்கு நான் அனுப்புற மெசேஜை நான் வந்து என்னுடைய மெசேஜா சொல்ல விரும்புறேன். எப்படி கனவு அப்படிங்கிறது எப்படி பொய்யோ அப்படி இந்த உலகமும் பொய் என்று உனக்கு புரிந்துவிட்டால் இந்த உலகில் எதன் மேலும் உனக்கு பற்று வராது. அது எப்படிப்பா பொய் அப்படின்னா என்னங்க? இல்லை. பொய்ன்னா என்ன? இல்லை. ஆக்சுவலா காணல் நீர் இருக்கா? இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனா இல்ல. அது இல்லவே இல்லப்பா. அது இல்லாத விஷயத்துக்கு ஏன்டா அப்படி போட்டு அடிச்சுக்கிற? இப்போ இல்லைன்னு நினைக்கும் போது அப்ப இல்லைன்னு காணல் நீர் இருக்குல்ல, காணல் நீர் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறத பாரு. இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்தேன்னா அதுல ரஷனா மட்டும்தான் வருமே தவிர அடிக்ஷன் எப்படி வரும்? ஏங்க உண்மையிலே இருக்குன்னா தானேங்க அடிக்ஷன் வரும். அங்க எதுவுமே இல்லை, ஆனா இருக்கிற மாதிரி தெரியுதுன்னா சும்மா ரசிச்சுட்டு போகத்தானே முடியும். ஏன்னா அதை பிடிச்சி அனுபவிக்க முடியும். பிடிக்கிறதுக்கு அங்க ஒண்ணு இல்லையே. காணல் நீர் எடுத்தா தானே அதை கொண்டு போயிட்டு கொட கொடமா கொண்டு வீட்டுக்குள்ள கொண்டு வந்தாரு வைக்கிறதுக்கு. அட இல்லப்பா அது. அப்ப என்னப்பா செய்யணும்? இல்லைன்னா ரசிக்கத்தான் செய்யணும், வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா இல்லாதது ரசிக்க மட்டும்தாங்க முடியும், அடிக்ட் ஆக முடியாது என்று புரிகிறதா? சச் அ கிரேட் நாலேஜுங்க. அனைத்து மாயை என்று புரிந்து கொண்ட மாத்திரத்தில் ஆசை உங்களிடத்திலிருந்து டோட்டலாக அருந்து விடுகின்றது. முக்கியமான சொல்ல சரண்டர் பாயிண்ட் மிஸ் பண்ணிட்டேன்.
அதாவது பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்படிங்கிற ஆன்சர் சொல்லியிருந்தீங்க. So if you completely surrender to your guru, அப்போ ஆட்டோமேட்டிக்கா உனக்கு ஆசையெல்லாம் போயிடுது. என்ன ஆசை இங்க வந்துருச்சு அப்படிங்கிறதுனால. அங்க வந்து அவர் என்ன செய்வார் அப்படிங்கிறத நான் இங்க பேசிட்டு இருக்கேன். அனைத்தும் அவர் என்ற அந்த அற்புத புரிதலை தருகிறார், அல்லது அனைத்தும் நீ என்ற அந்த அற்புத புரிதலை தருகின்றார் என்பது தானே அது. சரி, எப்படிதான் புரிஞ்சுக்க சொல்றீங்க? கனவுங்கிறது எல்லாரும் அனுபவம் தானே? ஆமா. உண்மையா பொய்யா? அது விழிச்சதும் தெரிஞ்சிருது பொய்ன்னு. அப்போ பொய்ன்னு புரிஞ்சுக்கிட்டதுனால நீ கனவுல செத்தே போயிருந்தாலும் உட்காந்து கவலைப்பட்டிருக்கியா? நான் நிஜமாவே செத்துட்டேன்னு நினைச்சேன், அட கனவுதானா? So the moment when you realize that it is a fake, இது உண்மை அல்ல அப்படின்னு தெரிஞ்ச அடுத்த செகண்ட் எவ்வளவு கூல் டவுன் ஆகுது. மரணமே நீ இருந்தாலும் கூட கோடிக்கணக்கில் லாஸ் ஆயிட்ட இதுல கனவுல, பட் முழிச்ச உடனே கம்ப்ளீட் ரிலாக்ஸேஷன். ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி ஒரு பெருசா வந்து பயங்கரமா கோடிக்கணக்கில் லாட்டரியில விழுந்துருச்சுன்னே வச்சுக்கோ, கனவுல வந்ததுக்கு அப்புறம் இதுக்கு போயிட்டு நம்ம இவ்வளோ அடிக்ட் ஆயிட்டுமே இல்லையா? இல்லைன்னு தெரிஞ்சா ஆட்டோமேட்டிக்கா அங்கே உனக்கு அடிக்ஷனும் வராது, வெறுப்பும் வராது. ஆட்டோமேட்டிக்கா அதை கூல் டவுனா நம்மளால எடுத்துக்க முடியுது அப்படிங்கிற ஒரு மகத்தான விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, நான் எப்படிப்பா அனுபவிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க கற்பனை அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்துட்டீங்க. அந்த கற்பனையில பாத்தீங்கன்னா எல்லாமே நிஜமாவே அனுபவமே கிடைச்ச மாதிரிலாம் இருக்கும். அதுவும் ஒரு பொண்ணோட வந்து நீ ஜாலியா இருக்கிற மாதிரி கற்பனை பண்ண அப்படின்னா ரியலிஸ்டிக்காவே அது பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். சயின்டிஸ்ட் ப்ரூஃபே பண்ணிருக்காங்க, ரியலை விட அதிகமா கிடைக்குதான் இமேஜினேஷன்ல. ஸோ அது எப்படி இல்லவே இல்லை, சும்மானாச்சுக்கும் வெறும் தாட்டு, எண்ணம், விருத்திகள், இது செய்யற கூத்து பாத்தீங்களா அவ்வளவும் பண்ணுது. இப்படித்தான் இந்த உலகமே உனது விருத்திகளால் அடைந்தது, எண்ணங்களால் அமைந்தது. உன் எண்ணத்தால் உருவாக்கிய நீ உருவாக்கிய இந்த உலகம்தான் இது என்று அந்த உண்மை புரிந்தாள். எப்படி புரிஞ்சுக்கிறதுப்பா? புரிந்தால் புரிந்தால்னு சொல்லிட்டு இருக்க, எப்படி புரிஞ்சுக்க சொல்ற? Feel it. அதாவது இப்போ இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது கனவு கண்டுட்டு இருக்கோம் அப்படின்னு நினைங்க. கனவு காண்றது யார் அப்படின்னா, இந்த பாடியில இருந்து கொஞ்சம் வெளியே வாங்க. வெளியில வந்து இத கனவா பார்த்து ஒட்டு மொத்தமா எல்லாத்தையுமே பாருங்க. ஜஸ்ட் ஒரு பிராக்டிஸ் தான். ஸோ வாழும்போது ஃபுல்லா இந்த பாடியோட ஒட்டிக்கிட்டு இந்த நான் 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 இந்த பாடியை வச்சுக்கிட்டே இந்த உலகத்தை அனுபவிக்கிறதுக்கு, ஆனா இந்த பாடியை விட்டு வெளியே வந்துட்டு நான் இந்த உடம்பு அல்லப்பா, அப்ப நான் யாரு? நான் ஆத்மஸ்வரூபம் அப்படின்னா என்ன? இந்த ஒட்டுமொத்த உலகமுமே நான் மாயையாக பிரதிபிம்பித்து தோன்றிக் கொண்டிருக்கின்றேன். இது வெறும் கனவு.
நான் இங்கே கனவு கண்டு கொண்டிருக்கிறேன், என் கனவை நான் ரசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று இதை கனவாக காண முயற்சி தான் செய்து பாருங்களேன். ஜஸ்ட் ஒரு கற்பனை தான் பண்ணி பாருங்களேன், இந்த மாதிரி இமேஜின் பண்ணி பாருங்க. I am not this body, I am different from this body. Who am I அப்படின்னா, I am the Atma, different from this body. And of course if I am this பாடினா இந்த உலகம் ஃபுல்லா நான் தான், சும்மா நான் இருக்கேன். ரெண்டு விஷயங்க, நான் ஆத்மான்னு புரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த பாடி இல்லவே இல்லைன்னு புரிஞ்சுக்கிறதும். இல்லவே இல்லைன்னா கனவுன்னு சொல்லிட்டேன்ல, கனவு என்ன இருக்கா? இல்லதானே, சும்மா நாச்சுக்கு இருக்கிற மாதிரி தெரியுது இல்ல கனவு மாதிரி, அந்த மாதிரி இல்லை அப்படின்னு ஆணித்தரமா புரியுது. உடம்புல எவ்வளவு பெரிய வேதனை வந்தாலும் வேதனை இல்லை, because of reflection. அதாவது இந்த மனதின் எண்ணங்களின் விரிசல் இங்கே இருப்பது போன்று காட்சி தருகிறது. அப்போ அந்த வேதனை என்பது உண்மையில இருக்கான்னா இல்ல. இன்னொருத்தன் வந்து பயங்கரமா துடிக்குப்பாங்க, வலி தாங்க முடியலடா, என்னால பயங்கரமா கஷ்டப்படுறேன்டா அப்படின்னு சொல்லும் போது, ஐயோ பாவம் பயங்கர வேதனையில இருக்கான் அப்படின்னு நீ புரிஞ்சுக்கிற. ஆனா அந்த வேதனை உனக்கு வருதா? வரல. ஏன்னா நீ அது அல்ல. அப்போ you can able to understand everything and you can able to enjoy everything at the same time. You will not be getting affected by anything. Just feel it. After all, your feeling is your experience prove பண்ணியாச்சுங்களே. ஆனா உண்மைன்னு ஒண்ணுமே இல்லப்பா, நீ என்ன நினைக்கிறியோ அதுதான்ப்பா இந்த உலகம் அப்படின்னு ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் ஏன் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ லைஃப்ல ஒவ்வொரு செகண்டுமே when you try to see first, இதுதான் மேஜர் தொல்லையே, இதுல இருந்து வெளியே வரணும். இந்த பாடி நான் பாடி நான் வச்சுக்கிட்டே நீங்க ஆத்மஸ்வரூபம்லாம் போக முடியாது. ஏன்னா இந்த பாடி நான் நினைச்சதுனாலதான் ஆத்மால இருந்து இங்க வந்து உட்காந்துருக்கீங்க. அப்புறம் இங்க உட்காந்துக்கிட்டே ஆத்மாவுக்கு போகணும்னா எங்க போக முடியும்? So first come away from this body. இந்த பாடி நான் அல்ல. அப்ப என்னதான் அது? இது சும்மாடா, ரெஃப்ளெக்ஷன்டா, லைட்டுடா, பிம்பண்டா, இல்லடா, இது மட்டும் இல்லடா, எதுவுமே இல்லடா, உலகமே இல்லடா, எதுவுமே இல்லை. சோ இல்லை இல்லை என்ற அந்த கனவு அப்படிங்கிற அந்த விஷயத்தை எந்த அளவுக்கு ஆணித்தரமா நம்ம உள்ள வாங்குறோமோ, plus I am the Atma, I am the base for all this reflection. I am not this only one. I am the base for every reflection. I am separated from this reflection. I am different from this reflection. I am not the reflection. I am this. But all these are my reflection. So இந்த ஒரு விஷயம் தமிழ் எப்படி சொல்லலாம்? நான் ஆத்மஸ்வரூபம், எனது பிம்பம் இந்த உலகம், இந்த உடம்பு நான் அல்ல, எனது பிம்பம் இந்த உடம்பு, இந்த உடம்பு மட்டுமல்ல, இந்த உலகமே எனது பிம்பம் தான். ஆனால் நான் பிம்பம் அல்ல, நான் உண்மை சுரூபம், யதார்த்தம், சச்சிதானந்தம் என்று அந்த ஆத்மஸ்வரூபமாக இருந்து கொண்டிருக்கிறேன் என்ற அந்த உணர்வோடு எனது பிம்பத்தை பார்த்தால் பிம்பம் எப்படி இருந்தாலும் ரசிக்கத்தானே தோணும். அது சும்மா ரசிக்கத்தானே இருக்கு, இல்லவே இல்லை இல்லப்பாங்க, இல்லை என்ற அந்த புரிதல் வந்து நான் திருப்பி திருப்பி நான் இந்த ஒரு பாயிண்ட் தான் இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். கனவு என்பது இருக்கிறதா? காணல் நீர் இருக்கிறதா?
இல்லவே இல்லை என்ற அந்த புரிதல் தானே நீங்க கனவு விட்டு வெளியே வந்த அடுத்த செகண்ட் எவ்வளவு பெரிய லாஸ்னால ஈஸியா எடுத்துக்க முடியுது. Because it is not there. அப்ப அந்த மாதிரி இல்லை என்று ஆணித்தரமாக புரிய முயலும் போது வாழ்க்கையில துன்பம் மட்டும் இல்லைங்க, நீங்களே இறைவன் புரிஞ்சிருக்கக்கூடிய அற்புத விஷயமே நடந்துவிடும். பற்றை எடுக்கும் இந்த முயற்சியில் இறைவனாகவே மாறிவிடுங்கள் என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கிறேன்.